இதுதான் வந்து மூக்கு மீன். இங்கே பாருங்க,
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வீக்லி வீ டெய்லியுமே இருக்கும் மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே நல்லா இருக்கும். நாங்கள் வீக்லி ஒன்ஸ் எப்படியும் வந்துடுவோம்.
அங்கே பாருங்க, பெண்ணகரத்துலேருந்து அப்படியே வந்து போட்டில் வராங்க. ஸோ அந்த காலத்துலலாம் அந்த பைக்கெலாம் வந்து ஏற்றிட்டு வருவாங்க தெரியுமா?
குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தால் நல்லா இங்கே என்ஜாய் பண்ணிட்டு நல்லா இருந்துட்டு போகலாம்.
எல்லாமே நல்லாயிருக்கும். மீன் குழம்பு, வறுவல் எல்லாமே நல்லாயிருக்கும்.
மீன் குழம்பு, இட்லி, தோசை எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். ரெகுலராக அங்கே தான் வந்து சாப்பிடுவோம். இப்பயும் ஒன் ஹவர் வெயிட் பண்ணி சாப்பிட்டு தான் போகணுன்ட்டு வெயிட் பண்ணி தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இங்கே இந்த மீன் குழம்புக்காண்டி தேடி வந்து சாப்பிடுவோம், டேஸ்ட்டாக இருக்கும்.
மீன் வாங்கி கொடுத்து சமைச்சு கொடுத்தா சொன்னால் சமைச்சு கொடுப்பாங்க, அப்படியே வாங்கிக்கலாம். இல்லை இங்கே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, அதையும் கூட சாப்பிட்டுட்டு போகலாம்.
குண்டம்பட்டி முனிப்புங்கல்னு ஒரு கோயில். அந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னீங்கன்னா, நீங்கள் என்ன விரும்புகிறீங்களா, ஒரு இட்டாச்சி போடணும், ஒரு வானர் ஆகணும்னா அந்த இட்டாச்சி மாதிரியே ஒரு பொம்மை செஞ்சு வைப்பாங்க.
ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்களோட vlovetor channel. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சேலம் மாவட்டத்தில் இருக்க மேட்டூரில் இருக்கக்கூடிய பண்ணவாடி பரிசல் துறைக்கு தான் வந்திருக்கோம். இந்த பகுதி வந்து ஒரு நீர்த்தேக்க பகுதி. மெக்கானிக்கலேருந்து வர தண்ணியை வந்து நீர்த்தேக்கம் பண்ணி இங்கே வந்து மேட்டூர் அணைக்கு பல்வேறு இடங்களுக்கு வந்து இங்கேருந்து தான் வந்து நீர் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. இந்த பகுதியை ஒட்டி கரையோரமாக வந்து நீலமாலக்கா வந்து மீன் குழம்பு வறுவல் வச்சு அசத்திட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குன்னு எல்லாருமே சொன்னாங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, அந்த மீன் குழம்பு வந்து எப்படி பண்ணுறாங்கன்னு இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம ஃபேமிலியில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதையும் எடை போடலாம். ரெண்டு இருக்குதா?
மேட்டூர்லேருந்து பண்ணவாடி பரிசல் வரைக்கும் வரும்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து நீர்த்தேக்க பகுதி இருக்குது. ரைட் சைடில் பூரா வந்து அது விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சரியான சுற்றுலா தானங்க, சூப்பரான ஏரியாங்க. உள்ளே வந்தோடனே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக வந்து மீன் கடை வச்சுருக்காங்க. மீனை வந்து அப்படியே லைவாக பிடிச்சி வந்து இங்கே வந்து சேல் பண்ணுறாங்க. மீன் எவ்வளோ ப்ளேஸ்க்கு வந்து விற்கிறாங்கன்னு நம்ம கேட்கலாம். வாங்க போ பார்க்கலாம். என்னென்ன மீன் வச்சுருக்கீங்க நீங்கள்?
இது சிலேபி ஒன்று தான் இருக்குது.
ஜிலேபி மட்டும் தான் இருக்குது. இது என்ன மீனியா?
அது வாழை.
வாழை எவ்வளவு?
அது பெருசாக இல்லை, சின்னதாக தான் இருக்குது. பெருசாக இருந்தால் ரேட் அதிகம்.
ரேட் அதிகம். சின்னதுன்னா எவ்வளோ சொல்லுவீங்க?
அது நூறு, அது நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா. நம்ம எல்லாம் நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா,
அவ்வளோதான்.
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 வெட்டி நீங்களே கொடுத்துருவீங்க?
ஆமாம், வெட்டி கொடுத்துருவோம்.
ஓகே. லைவாக இருக்குது. அப்படியே எங்கள் அப்பா பாருங்க, கூடுதா? ஸோ இப்போ தான் வந்து ஐயா வந்து மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க. மீன் பிடிச்சிட்டு வந்து அப்படியே இங்கே பாருங்க கொட்டுறாங்க பாருங்க. எல்லா மீனும் லைவாக இருக்குது. இங்கே பாருங்க. அம்மா மீன்லாம் எவ்வளோம்மா?
நூற்றி இருபது தாங்கண்ணு. அங்கே சொன்ன மாதிரியே தான் நூற்றி இருபது ரூபா.
இது என்ன மீன்?
கெளுத்தி.
கெளுத்தி.
இது ரோகு.
பாருங்க, வாய் திறக்கிறது லோகு. ரோகு மீன் ரைட்டா?
இது ஜிலேபி.
ஜிலேபி எல்லாமே நூற்றி இருபது ரூபா தான். எல்லாமே இப்போ தான் பிடிச்சிட்டு வந்து அப்படியே கொட்டுறாங்க.
உங்களுக்கு தெரியுதா? ஸோ ஜிலேபிலாம் லைவாக இருக்குங்க பாருங்க.
இந்த வலை வந்து மேட்டூரில் போய் எடுத்துகிட்டு வருவோம்.
எடுத்துகிட்டு வரீங்க.
ஒரு கிலோ வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ஆ.
இது எடுத்துகிட்டு வந்து ஒரு கிலோவை கொண்டாந்து பிரித்து இந்த மாதிரி நெட்டாக இது பண்ணி இப்படி ஒவ்வொரு கண்ணாக கோக்கணும். ரெண்டு பக்கமும் கோர்த்து கீழேயும் மேலே கவர் கட்டணும். அப்புறம் கொண்டு போய் தண்ணியில் மிதவை கட்டி போட்டால் இந்த தர்மகோல் இருக்கு இல்லைங்க, அதை கட்டி மேலே போட்டோம்னா தண்ணிக்குள்ளே அப்படியே அமுந்து போயிடும்.
ஆமாம்,
அப்புறம் கிடைக்கிற மீன் க சாயங்காலம் சாயங்காலம் போட்டோம்னா காலையில் நேரம் எட்டு மணிக்கு போய் எடுப்போம். இருக்கிற மீனை கொண்டாந்து சொசைட்டி வண்டி வருது, அதுக்கு போ அதுக்கு போட்டு மீதியை தனி இதுக்கு போட்டுருவோம்.
சொசைட்டிக்கு வந்து எவ்வளோ கொடுப்பீங்க?
சொசைட்டிக்கு வந்து எங்களுக்கு எண்பது ரூபா கொடுக்குறாங்க.
ஒரு இப்போ இங்கே விற்றீங்கன்னா எவ்வளோ?
சொசைட்டி. ஆமாங்க. இங்கே விற்றா நாங்கள் வந்து பல விதமாக விற்போம்.
ம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சி வந்து இங்கே சேல் பண்ணுறாங்க. பக்கத்துலேயே வந்து அழகான கோவில் இருக்குங்க, செம்ம வியூவில் இருக்குது. இதே இது தண்ணி லைட்டாக குறைஞ்சிருச்சுன்னா உள்ளே வரைய போகலாமா. உள்ளே வந்து ரெண்டு கோயில் இருக்கும். வியூ வந்து சூப்பராக இருக்கும், அழகாக இருக்குன்னு சொன்னாங்க. சரி வாங்க உள்ளே போய் வந்து நீலம்மா காட்ட பேசிட்டு மீன் குழம்பு எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
பண்ணவாடி பரிசல் துறை அருள்மிகு ஸ்ரீ காவேரி அம்மன் திருக்கோவிலிருந்து தெய்வீக இசை கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
பண்ணவாடி நீர்த்தேக்க பகுதியில் வந்து மார்னிங்கே போய் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து மீன் பிடிச்சிட்டு வந்து அப்படியே வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. க்ளீன் பண்ணி அப்படியே வந்து அக்கா வந்து சமையல் பண்ண போகிறாங்க. இங்கே பாருங்க, எல்லாமே வந்து லைவ் மீனாக இருக்குது. ஸோ இதில் வந்து ஜிலேபி கண்டை இருக்குது. ஆனால் இதில் என்னென்ன மீன் இருக்குண்ணா?
ஜிலேபி, லோகு, கெளுத்தி,
லோகு, கெளுத்தி.
இட்லி போட்டு தோசை ஊத்திட்டா குமாரே.
அக்கா மீன் குழம்புக்கு ஆட்டுறீங்களா?
ஆமாங்க.
இப்போ இதில் போட்டு என்னென்ன போட்டு ஆட்டுறீங்க?
வெங்காயம், மிளகுப்பொடி, பொட்டுக்கடலை, தேங்காய், இஞ்சி, பூண்டு, தக்காளி.
ஆ, ஓகே. மீன் குழம்புக்கு மசாலா அம்மிக்கல்ல தான் ஆட்டி பண்ணுவீங்களா?
அம்மிக்கல்ல தாட்டுவோம். அம்மிக்கல்லையும் ஆட்டுவோம், மிச்சிலையும் ஆட்டுவோம்.
மிக்சியில் ஆட்டுவீங்க. இது டேஸ்ட் நல்லா இருக்குமா? அது டேஸ்ட் இதுதான் மீன் குழம்புனா இதில் தான் ஆட்டி வைப்பீங்க.
இதுதான் நல்லா இருக்கும்.
அக்கா இதில் என்னென்ன மசாலா வச்சிருக்கீங்க?
இதில் வெங்காயம் இருக்குது, தேங்காய் போட்டிருக்கிறோம், மிளகா பொடி, மீன் குழம்பு சக்தி மிளகா பொடி போட்டிருக்கோம்.
ம், ம், வெங்காயம் இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்கீங்களா?
அரைச்சிருவோம் கண்ணு.
ம். அக்கா இப்போ எண்ணெய் ஊற்றி க வெந்தயம் போட்டு என்ன பண்ணிருக்கீங்க?
வெந்தயம் போட்டு சாந்து ஊற்றிருக்கிறப்பா.
என்னென்ன பொருள் போட்டு சாந்து அரைச்சிங்க?
அதில் வெறும் சக்தி மசால் பொடி இருக்குது, வெங்காயம், தேங்காய், அரைச்ச மசால், வீட்டு மசால் போட்டு அரைச்சிருக்கிறோம்.
ஓகே.
இது தேவையான அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கோம்.
புளி ஊற வச்சுருக்கீங்க.
இதையெல்லாம் போட்டு ஊற்றி ஒரு மணி நேரம் நல்லா கொதிக்க வச்சு மீன் போட்டு அப்போ இறக்கி வச்சு இப்போ புளி ஊற்றுறோம்.
இறக்கிறீங்க. இப்போ புளி ஊற்றுறீங்களா? இப்போ எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்க? ஒரு கிலோ மீனுக்கு வைக்கிறீங்களா?
ஒரு கிலோவுக்குள்ள நாலு கிலோவுக்கு மீன் குழம்பு.
எவ்வளோ புளி போட்டிருக்கீங்க?
கால் கிலோ போட்டிருக்கோம்.
ஓகே. வெங்காயம் எவ்வளோ போட்டீங்க?
வெங்காயம் ஒரு ஒரு கிலோ போட்டிருக்கோம்.
ஓகே. மீன் மசால்?
மீன் மசாலா ரெண்டு பாக்கெட் போட்டிருக்கோம்.
ரெண்டு பாக்கெட். இது எப்படி கெட்டி வைப்பீங்களா தனியாக வைப்பீங்க?
ஓரளவுக்கு நார்மலாக தான்
நார்மலாக வைப்பீங்க. அக்கா மீன் குழம்பு கூட்டி வச்சுட்டாங்களா? இது கொதிக்க ஒன் ஹவர் ஆகுமா? பக்கத்து கடையில் கவிதா அக்கா மூக்கு மீன் வறுவலுக்கு மசால் தடவுறாங்க. வாங்க பார்க்கலாம். இந்த மீன் எப்போ கிடைக்கும்? மூக்கு மீன்
ஆடி மாதம் நிறைய.
இங்கே பாருங்களேன், இதுதான் வந்து மூக்கு மீன். இங்கே பாருங்க, மூக்கூசியை இது டேமில் பிடிக்கிறது தானாக்கா? நம்ம இந்த நீர்த்தேக்க பகுதியில் பிடிக்கிறது தான். மிளகாத்தூளாக்கா? இந்த மூக்கு மீன் சாப்பிட்றதுக்கு எங்கெங்கேயோ தேடி வந்து சாப்பிடுவாங்களாம். ஏன்னா டேஸ்ட் வந்து அந்த மாதிரி இருக்குன்றாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த மூக்கு மீன் வந்து வறுவல் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குமா, சுவையாக இருக்கும்னு சொன்னாங்க. எல்லா டேஸ்ட்டோட இதை அடிச்சுக்கவே முடியாதுன்றாங்க. கவிதக்க மூக்கு மீன் வறுவலுக்கு என்னென்ன மசால் போட்டாங்கன்னா மிளகாத்தூள், சில்லி பவுடர், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஊசியாக இருக்க கையில் குத்திடாதா உங்களுக்கு? குத்தாதே. ஐம்பது ரூபாய்க்கு எத்தனை மீனுக்கா தருவீங்க?
மூணு மீன் பத்து ரூபா.
மூணு மீன் பத்து ரூபா. மீனுக்கு நல்லா மசால் தடவிட்டு இப்போ வறுவலுக்கு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறாங்க. ஒரு மீனை எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? ஆஹா, அருமையான சுவைங்க. சுவை சொல்லவே முடியல, அந்த மாதிரி ஒரு சுவைங்க. மீன் சரியான சுவை, டேஸ்ட்டு பிரிச்சுட்டாங்க. முத முறையாக வந்து இந்த மூக்கு மீன் வந்து நான் சாப்பிட்றேன். உண்மையிலே வந்து டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. இதுக்கு வந்து எது கூடயும் ஈக்குவல் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவரில் கொடுத்துருக்காங்க. அப்பா, அந்த கை பக்குவம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து அந்த கை பக்குவத்தில் அக்கா வந்து பண்ணியிருக்காங்க. மஸ்ட்டு ட்ரை, பிடிச்சிட்டாங்க. நல்லா முருகலாக எடுத்துருக்காங்க. அக்கா வந்து மீன் குழம்பு கூட்டி வச்சுட்டாங்க. ஸோ அந்த கேப்பில் வந்து நாங்கள் வந்து படகு சவாரி பண்ண போகிறோம். இதுதான் அந்த பரிசல். பரிசல் இதில் தான் நாங்கள் அழைச்சிட்டு போக போகிறாங்க. ஸோ உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன், வாங்க போகலாம். ஸோ நல்லா வந்து பேண்ட்டை மேலே ஏற்றிக்கலாம். நான் வரட்டா? கிளம்பிட்டோம். வாவ், சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்கு. இது ஒரு பாட்டு பாடினா நல்லாயிருக்கும். ஆனால் காப்பிரைட் விழுந்துருமே, பாட்டு பாட முடியாது. ஆனால் உங்களுக்கு இதுதான் தொழில் தான்? ஆனால் ஆ எவ்வளோ வருஷமாக இது பண்ணிகிட்ருக்கீங்கண்ணா?
மீன் பிடிக்கிறது தான் தொழில். இப்போ வந்து ஒரு முப்பது வருஷம் இருக்குது.
முப்பது வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்களா? நீங்கள் எப்படி நான் நைட்டு வந்து வலை போட்டுருவீங்களாண்ணா?
இப்போ போய் வலை போடுவோம்.
ஓ, இப்போ போய் இல்லை வலை போடுவீங்க.
ஆ, வலை போடுவோம்.
ஓகே, வலை போட்டுட்டு எப்போ எடுப்பீங்க?
நாளைக்கு காலையில்.
நாளைக்கு காலையில். நல்லா இருக்குங்க, இங்கே பாருங்கள், அப்படியே சூப்பராக பண்ணுறாங்க. இதுக்கு எவ்வளோ சார்ஜஸ்ண்ணா வாங்குறீங்க உள்ளே கூட்டு வர்றதுக்கு?
எதுக்கு இதுக்கா? ஒரு போட்டிங்க்கு இரநூறு.
இரநூறு.
ம், மூணு பேர், நாலு பேர்.
எத்தனை பேர் வேணால் வரலாமா? ஆ ஓகே,
நாலு பேர், எங்களோட அஞ்சு.
அஞ்சு. ஆ நல்லா இருக்குங்க. பாருங்க எவ்வளோ பெரிய ஏரி இது. ஏக்கர் எவ்வளோ ஏக்கர் இருக்குண்ணா?
இது இது டிஸ்டன்ஸே அறுபது கிலோமீட்ரு.
ஆ ஆமாம்.
நேற்று நீங்கள் போனீங்கள்ல, ஒகேனக்கல்லேருந்து மேட்டூர் டேம் வரைக்கும் அறுபது கிலோமீட்டர் லென்த்து.
ஆ அந்த மாதிரி.
சைடு டிஸ்டன்ஸ் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் வரும். அகலம் அகலம்
ஆ அடேங்கப்பா,
பெரிய டேம்.
ம்.
தமிழ்நாட்டில் பெரிய டேம் இதுதான்.
இதுதான் நல்லா சுற்றுறாரு. நல்லா இருக்குண்ணா, சூப்பராக பண்ணியிருக்கீங்க. நல்லா இங்கேயே சுற்றிடுவீங்க.
ம்.
பாருங்கள் எவ்வளோ பேர் மீன் பிடிக்கிறாங்க, எவ்வளோ பேர் வலை போட்டிருக்காங்க பாருங்கள் அப்படியே. ஆனால் அந்த மலை இருக்குல்ல, அது என்னன்னா குட்டியாக நடுவில்
அதெல்லாம் த தண்ணி வடிஞ்சும் அங்கெல்லாம் போயிடுவோம்.
நீங்கள் நடந்து போகலாம்.
இப்போ இந்த இடம் வந்து தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இப்படி இருக்கும்.
ம் ம்
தண்ணி குறைஞ்சதுன்னு இங்கெல்லாம் விவசாயம் பண்ணுவாங்க.
விவசாயம் பண்ணுவாங்களா?
ம். எல்லாம் உள்ள கிணறுலாம் இருக்குங்க.
கிணறு வேற இருக்கா?
ம்.
என்னண்ணா சொல்கிறீங்க? அதிசயமான ஏரியா இருக்குது இது.
ம்.
ஏரி சொல்லுவாங்க, டே என்ன சொல்லுவாங்க? ஏரி டேமு.
டேமு, Mettur dam பேக்வாட்ரு.
ம் ம் ஸோ செம்ம ரைடு முடிச்சிட்டோம். சூப்பராக இருந்துச்சுங்க. செம்மையாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், மீன் குழம்பு நல்லா தக தக தகதான் கொதிச்சிட்ருக்கு. இந்த இடம் ஃபுல்லாகவே இந்த மீன் குழம்பு வாசம் தான். சரி வாங்க, இங்கே இருக்க கோவிலை பற்றி யார்கிட்டயே டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இங்கே வந்து ஒரு ரெண்டு கோயில் இருக்குல்ல, இப்போ தண்ணி நிறையா இருக்குது, இப்போ எப்படி போய் நாங்கள் பார்க்குறது?
ஆமாங்க. இப்போ இந்த பரிசல் இந்த போட்டு மூலியமா நம்மளை அந்தாண்ட நம்மளை கொண்டு போகிறாங்க.
ம்.
அப்போ வண்டிக்கு முப்பது ரூபா வாங்குறாங்க. ஆளுங்களுக்கெல்லாம் மனுஷங்களுக்கெல்லாம் இருபது ரூபா வாங்குறாங்க.
ஓகே.
அங்கே போனீங்கன்னா ரெண்டு கோயில் ரொம்ப ஸ்பெஷல். எப்படிங்க, நீங்கள் அமாவாசை போனீங்கன்னா வச்சுக்கோங்க, அன்னதானம் இருக்குது. அது சரியான கூட்டம். ஒரு குகைக்குள்ளேருந்து முத்தையன் கோயிலுன்னு ஒரு குகைக்குள்ளேருந்து தண்ணி வரும்.
ஆ
அது பார்த்தீங்கன்னா சரியான ஜனங்க. அது சக்தி வாய்ந்த கோயில். அடுத்தது அந்தாண்ட போனீங்கன்னா குண்டப்பட்டி முனியப்பன் கோயில்னு ஒரு கோயில்.
ஆ
அந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னீங்கன்னா, நீங்கள் என்ன விரும்புகிறீங்களா, ஒரு இட்டாச்சி போடணும், ஒரு வானர் ஆகணும்னா அந்த இட்டாச்சி மாதிரியே ஒரு பொம்மை செஞ்சு வைப்பாங்க. ஒரு குழந்தை இல்லை அப்படின்னா அந்த குழந்தை பிறந்துட்டா ஒரு தாயும் ஒரு குழந்தையோட வைப்பாங்க. ஒரு டிப்பரு, நீங்கள் என்ன ஒரு மிலிட்ரி ஆகணும்னு ஆசைப்படுறாங்களா, அந்த மிலிட்ரி ஆகி அந்த கோரிக்கை வச்சுட்டா அந்த மிலிட்ரி மாதிரியே சிலை செஞ்சு வைப்பாங்க.
பா
அதை அந்த ஒரு சரௌண்டிங் அதை நீங்கள் பார்க்கணும், நேராக பார்க்கணுன்னா அதை நீங்கள் அங்கே போய் பார்க்கணும்.
ம் ம்
அங்கே போய் பார்த்தீங்கன்னா அது வெளி உலகத்துக்கு நிறைய தெரியணும். இப்போ அந்தாண்ட நாகமரம், இந்தாண்ட குளத்தூர், இதை ரெண்டையும் இணைக்கிறதுக்கு இந்த கவர்மெண்ட் ஏதோ ஒரு முடிவு பண்ணி இதில் ஒரு பாலம் கட்டுச்சிங்கன்னா அந்த கோயில் இன்னும் ஒரு ஃபேமஸ் ஆகும்.
ஆமாம் சார். ஆ
இப்போ நீங்கள் மேச்சேரி போய் அப்படி மேட்டூர் வரத்த நீங்கள் இதில் ஷார்ட்கட்டாக வந்துடலாம்.
வந்துடலாம். ஆ
நாங்கள் கூட இப்போ அங்கே தான் கார் நிறுத்திட்டு இதில் தாண்டி வந்திருக்கேன்.
வந்துருக்கீங்க. அக்கா, மோஸ்ட்லி எந்த மீன் போட்டு மீன் குழம்பு வைப்பீங்க?
ஜிலேபி கண்ணு.
ஜிலேபி தான்.
ஆ, ஜிலேபி தான்.
மூக்கு மீன் வறுவலுக்கு தான் நல்லாயிருக்கும்.
மூக்கு மீன் வறுவல்.
மக்கள் எங்கேருந்துலாம் வராங்கக்கா இங்கே சாப்பிட?
மக்கள் வெளியில இருந்து நிறைய வராங்க கண்ணு.
ஆ
நிறைய பக்கம் சுத்தி பார்க்கறதுக்கு நிறைய வராங்கப்பா.
ம்
கொஞ்சம் என்னன்னா நெகிழ் வசதி தான் இல்லை, இருந்தாலும் உட்காந்து சாப்பிட்றாங்க வந்து. ஏன்னா நாங்க இங்கேயே பிடிச்சி செய்யறோம் இல்லையா, அதனால சாப்பிடுறோம்.
இப் ம் இப்போ வந்து நீங்கள் நீங்களும் தனியாக மீன் குழம்பு வைக்கிறீங்க.
ஆ,
சப்போஸ் வந்து நாங்கள் ஒரு கிலோ மீன் வாங்கி கொடுத்தோம்னா நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்களா?
ஒரு கிலோ வாங்கி கொடுத்தா நூற்றி ஐம்பது ரூபா கண்ணு குழம்பு வைக்க.
மீன் ம்
பொரிச்சு கொடுத்தா நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா.
ம் நீங்களே மசாலா ஆட்டி
ஆ, நீங்கள் நாங்களே ஆட்டி எல்லாம் போட்டு கொடுத்துருவோம்.
என்னக்கா குழம்பு கொதிச்சோன்னே மீன் போட்டிங்களாக்கா?
ஆமாம் கண்ணு, குழம்பு கொச்சனி போட்டேன்.
ம் ம்
இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கொதிச்சோன்னே கீழே இறக்கி வச்சிருவோம்.
ம் வச்சுருங்க, அவ்வளோதான். மீன் குழம்பு ரெடி.
ம் ம் ரெடி.
ஓ ஸோ ஸோ ஃபைனல் அக்கா வந்து மீன் குழம்பு வந்து வச்சு முடிச்சிட்டாங்க. வச்சு முடிச்சோன்னா அந்த வாசம் இருக்குது. அப்பா சிம்பிளாக வச்சாங்க, சூப்பர் வாசமாக இருந்துச்சு. இப்போ நம்ம என்ன வாங்கியிருக்கோம்னா மூக்கு மீன் வாங்கிக்கிறோம். மூக்கு மீன் வந்து கவிதா கடை வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து வறுவல் வாங்கியிருக்கோம். ரெண்டு இட்லி மீன் மீன் குழம்போட மீன் வாங்கியிருக்கோம். இது வந்து மார்னிங் இருக்கும். நீங்கள் ஆஃப்டர்நூன் வந்தீங்க களி சாப்பாடுலாம் இருக்குமா. ஸோ நம்ம டேஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே பாருங்களேன், நல்லா கொதிக்க கொதிக்க மீன் குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. இட்லி மீன் குழம்போட காம்பினேஷனே காம்பினேஷனுங்க. இங்கே பாருங்களேன், அப்பா நல்லா கொல கொல கொலன்னு கொடுத்துருக்காங்க. அப்பா ஆஹா அடடா, சுவை அருமையான சுவைங்க, அழகான சுவை, சூப்பராக பண்ணியிருக்காங்க. மீன் குழம்பு நல்லா லைட்டாக காரமாக புளிப்பாக பண்ணியிருக்காங்க. கரெக்டாக இருக்குது. நிறையா புளி போடாமல் நிறையா காரம் போடாமல் கரெக்டாக ஈக்குவலாக மீன் குழம்புனா எப்படி இருக்குமோ அப்படி தான் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. பா இந்த இட்லிக்கும் மீன் குழம்புக்கும் அட்டகாசமாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸ்ங்க. அடுத்து வந்து அவங்களோட மீன் குழம்புல போட்ட மீனை டேஸ்ட் பண்ண போகிறேன். நல்லா பெரிய மீனை போட்டிருக்காங்க பாருங்கள், ஜிலேபி கண்ட மீனை. அப்படியே அப்படியே அழகாக பிச்சுட்டு பாருங்களேன். அப்பா செம்ம சூடு, ஆத்தாடி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. மீன் குழம்புல போட்ட ஜிலேபி கண்டாலும் வேறு லெவல். அடுத்து அவங்களோட மீன் வறுவல் டேஸ்ட் பண்ணலாம். இந்த இது வந்து லோகு மீன், லோகு மீனோட டேஸ்ட் பண்ணலாம். அப்பா ம் வேறு லெவல் பண்ணிட்டாங்கப்பா. வறுவல்லாம் சூப்பராக இருக்குது.
காலையில் நான் சாப்பிட்டேன்,
டேஸ்ட்டு வந்து பிரிச்சுட்டாங்க, சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ உங்கள்கிட்ட சந்திக்கிறேன். டாட்டா பாய். அக்கா மீன் குழம்பு சூப்பராக இருந்துச்சு, வறுவல் செம்மையாக பண்ணிட்டாங்க, நல்லா பண்ணிட்டாங்க.
ஆ கண்ணு. ஆ
அக்கா நம்ம வரதுக்கு வந்து லொக்கேஷன் மட்டும் சொல்லுங்கக்கா. மேட்டூரில் வந்து வரணும், எப்படி வரணும்?
கண்ணு மேட்டூர்லேருந்து வருதுன்னா மேட்டூர், கொளத்தூர், கொளத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா பண்ணவாடி பரிசல் துறைன்னு பஸ் இருக்கும்.
ம் ம் ம்
பஸ்ஸு இல்லைன்னா ஆட்டோக்கார் கூப்பிட்டு வந்தீங்கன்னா இரநூறுவா கொடுத்தீங்கன்னா கூப்பிட்டு வந்து விட்டுருவாங்க.
விட்டுருவாங்க.